என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம லேட்டாக எழுந்திச்சிட்டோன்னா பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுன்னு எல்லாமே லேட் ஆகிடும். அந்த மாதிரி லேட்டாக எழுந்திச்சிக்கிற டைமில் ஒரு வாட்டி இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்டியான அவல் உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் அவல் உப்புமா ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் இந்த சிகப்பு அவலில் ட்ரை பண்ணுங்கள். இந்த அவல் வந்து ரெடிமேடாக கடைங்கள்லேயே கிடைக்கும். இந்த ரெசிபிக்காக நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். அவலில் வந்து மண் இருக்குன்றதுனால 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவல் நல்லா ஊறி இருக்கும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு இந்த மாதிரி உதிரியாக எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை கூடவே காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பருப்பெல்லாம் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்ததும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம ஊற வச்சிருக்க அவல், தேவையான அளவு உப்பு, இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான அவல் உப்புமா ரெடி. இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா ஈவினிங் டைமுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபியாகவும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம்.